நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் வெளியுள்ள நிலவரத்து தான் நேயர்களை நம்மளுடைய கோல்டன் சில்வர் பட்டர்ஃப்ளை சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிறதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேர்களை அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் வாங்க நேர்களை நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை நம்ம பார்க்கலாம் நான் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலைநிலவரத்து தான் இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்றை போல் இன்றும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கும் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்றே போல் இன்றும் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விளை நிலவரது தான் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்றை போல் இன்றும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலை தான். நேயர்களை வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை வெள்ளி ஒரு கிராம் நேற்றை போல் இன்றும் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிலோகிராம் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் நேர்களை என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணலைனா கீழே இருக்கிற எக்கல சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேர்களை அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேர்களை நேர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்